இப்போ மாணிக்கவாசகர் புகுந்தாண்டான் அப்படின்னு ஏன் பாடியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். இறைவன் எல்லா இடத்துலையும் எல்லா பொருட்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறான்னு நமக்கு தெரியும். அப்படின்னா மாணிக்கவாசகர் உள்ளத்துக்குள்ளேயும் இருப்பாருல்ல. அப்படி இருக்கும்போது புகுந்தாண்டான் அப்படின்னு ஏன் பாடியிருக்காரு? இதுல ஒரு உள்ளார்ந்த அர்த்தமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இறைவன் நமக்குள்ளதான் இருக்காரு. ஆனா நம்மால உணர முடியுதா? இல்லையே. அதே மாதிரிதான் மாணிக்க வாசகருக்கும். அவருக்குள்ள இருக்கிற இறைவனை அவரால உணர முடியல. ஆனா எப்போ இறைவனோட குருவடி தீட்சை அவருக்கு கிடைச்சிச்சோ அப்பவே அவருக்குள்ள மறைஞ்சிருந்த இறைவனை உணர ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு இறைவனை உணர்ந்த அந்த தருணம் புதுசா இருக்கு, பேரின்பமா இருக்கு. அவர் உடம்பெல்லாம் அப்படியே உருகி நிற்குது. ஏதோ அவருக்குள்ள புகுந்த மாதிரி ஒரு புது அனுபவம், பேரின்பம். அதனாலதான் அவரு புகுந்தாண்டான் அப்படின்னு பாடுறாரு. அப்படி உள்ளே புகுந்து ஆண்டான் அப்படின்னு சொன்ன அந்த மாணிக்கவாசகர் அடுத்த வரியிலே வருத்தமா பாடியிருப்பாரு. ஏன்னா குருவா வந்த இறைவனும் அடியார்களும் திடீர்னு மறைஞ்சு போயிடுவாங்க. இறை அனுபவத்துல மூழ்கி இருந்த மாணிக்க வாசகருக்கு திடீர்னு இறைவன் தனியா விட்டுட்டு போனதும் அந்த இறை அனுபவமும் போன மாதிரி உணர்றாரு. இறைவன் புதுசா அவருக்குள்ள போகவும் இல்லை, போகவும் இல்லை. தனக்குள்ள மறைஞ்சிருக்கிற இறைவனை உணர்றாரு. அந்த இறை அனுபவம் போனதும் ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த வருத்தத்தோட எழுதின வரிகள் தான் இது. இன்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. எனக்குள்ள இருந்த இறைவனை உணர்ந்த இறை அனுபவம் என்னை விட்டு போயிடுச்சே, இத அறியாம இருக்கிற நான் இறந்தொழியாமல் இன்னும் வாழ்கின்றேனே அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு பாடுறாரு. நமக்குள்ள இருக்கிற இறைவனை உணர்ற தருணம் இருக்கே, உண்மையிலேயே அது பேரானந்தம்தான். அதை உணர நம்ம கண்டிப்பா முயற்சி எடுக்கணும். அதனாலதான் மாணிக்கவாசகர் நிலையில்லாத சிற்றின்பத்தை விட்டுட்டு நிலையான பேரின்பத்தை நாடுறதுதான் சிறப்பு அப்படின்னு இந்த பாடல்ல அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. வேனில் வேல்மலர் கனைக்கும் வெள்நகை செம்வாய் கரிய பாணலார் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பால் நெஞ்சே ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.